ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம காவேரி மேலே இருந்து வரும்போது அவ்வளோ ஒரு அழகாக பார்க்குறாரு நம்ம விஜய். வந்து உட்கார்றா, காது கிட்ட போயிட்டு இந்த சேரீலையும் உங்கள் அம்மா கொடுத்த பூவுலேயும் ரொம்ப அழகாக இருக்கிறடின்னு சொல்லிட்டு சொல்கிற. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த வீக்காவோட செலிப்ரேஷனை பார்க்கும்போது. இந்த மூமெண்ட்டுக்காக தான் நம்ம விகா ஃபேன்ஸ்லாம் காத்திருந்தோம். நம்ம விஜய் சந்தனம் வச்சு விட்றதும் எல்லோரும் சந்தனம் வச்சு விட்றதும் வாழ்த்துறதும் ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலேயே காவேரி இந்த சேரீயில் அவ்வளோ ஒரு அழகாக தான் க்யூட்டாக இருந்தா. இது விஜய் தான் சொல்லணுன்றது இல்லை, நம்ம விகா ஃபேன்ஸுக்கும் தெரியும் அவங்க எவ்வளோ ஒரு அழகான முறையில் கொண்டாடுறாங்க. சாப்பாடெலாம் நல்லா இருந்ததுன்னு பாட்டிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அந்த அன்பு முகம் மட்டும் வேவுது கங்காவுக்கும் யமுனாவுக்கும். யமுனா ஓரளவுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சும்மா மனசில் விஷத்தை வச்சுக்கின்னு இவங்க ரெண்டு பேரும் அப்படி பேர் ரொம்ப விஜய் ஓவராக பண்ணிக்கிறான்னு தான் சொல்கிறாங்க நம்ம விஜய். ஆனால் அந்த அளவுக்கு கவனிக்கிறாரு, சாப்பாடை ஊட்டுறாரு. ஊட்டும் போது நீ சாப்பிட்ற சாப்பாடு ஃபுல்லாக எல்லா ஸ்ட்ரென்த்தும் என் பிள்ளைக்கு போய் சேரணும்னு சொல்லி இன்னும் சாப்பிடு இன்னும் சாப்பிடுன்னு நிறைய ஊட்டுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த செலப்ரேஷனுக்காக தானே நம்ம இவ்வளோ நாள் காத்திருந்தோம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அழகான முறை. மேலே போகிறா காவேரி. போனதும் அக்கா தங்கச்சி மூணு பேரும் அந்த வீட்டை பற்றி பேசுகிறாங்க. அவளோட கஷ்டத்தை சொல்கிறா கங்கா. எங்களாண்ட பணம் இருந்தால் குமரமாமா வெளிநாடு போயிருக்க மாட்டாருன்னு யமுனா சொல்கிறா. நிவின் அவங்க அம்மா அப்பா டைவர்ஸ் பண்ணுறாங்க, நிவினாண்ட இதில் வர சேரை எடுத்து போய் கொடுத்தா அவரும் வந்து என்னை டைவர்ஸ் பண்ண மாட்டார் இல்லைன்னு சொல்லிட்டு காவேரி மனசையும் கலைக்கிறாங்க. கங்கா கொடுக்குற சேரீயும் குமரனுக்கு வாங்க மாட்டார், இந்த யமுனா கொடுக்குற சேரீயும் நிவின் வாங்க மாட்டார். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருமே வாங்காத போது இதுங்க வீட்டை விற்கணும்னு ஒரே அலமோதல். காவேரி கூப்பிட்றாங்க, கீழே போகிறா. போனதும் அதுக்கப்புறம் தாத்தா பாட்டிக்கு விஜய் கிட்டலாம் பேச போகிறா, இது போல் வீட்டை விற்கிறாங்கன்னா. அந்த இடத்துல தாத்தா சொல்கிறாரு, கண்டிப்பாக நீ பேரனையோ பேத்தியோ எங்ககிட்ட பெற்று கொடுத்துட்டு அந்த வீட்டையும் அந்த சந்தோஷத்தில் நீயே வாங்கிடுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை கண்டிப்பாக நம்ம விஜய் வாங்க போகிறாரு. இதுங்களோட மூஞ்சி இன்னும் மேலே மேலே வேகத்தான் போகுது. அடுத்தது எபிசோடில் பார்ப்போம். Bye bye.